வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஆஸ்ட்ரோ தமிழ் சேனல். பக்தி மனம் கமழும் புனிதமான மார்கழி மாதம் பிறக்கவிருக்கிறது. குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் எத்தகைய திருப்பங்களை தரப்போகிறது? மீன ராசியில் உள்ள பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திராடம் மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கிரக நிலைகள் எப்படியுள்ளது? தற்போது உங்கள் ராசியிலேயே சனி பகவான், அதாவது ஜன்மசனி சஞ்சரித்தாலும் தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டில் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய பலமாகும். இது தொழில் ரீதியாக எத்தகைய உச்சத்தை தரப்போகிறது? அதே சமயம் 12இல் இருக்கும் ராகுவால் ஏற்படும் விரயங்களை எப்படி சுபச் செலவுகளாக மாற்றுவது? இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் எவை? உங்களுக்கு காத்திருக்கும் அதிர்ஷ்டங்கள் என்ன என்பதைத்தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கப் போகிறோம். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். மீனம் மார்கழி மாத பலன்கள். கற்பனை வளமும் இரக்க குணமும் கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு பொறுப்புகள் கூடினாலும் கௌரவம் உயரும் மாதமாக அமையப் போகிறது. ராசியிலேயே சனி, அதாவது ஜென்ம சனி இருப்பதால் உடல் சோர்வு மற்றும் மனக்கவலை அவ்வப்போது வந்து நீங்கும். ஆனால் கவலை வேண்டாம். உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில், அதாவது கர்மஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் பலமாக இணைந்திருப்பதால் உத்தியோகத்தில் நீங்கள் தொட்டது துலங்கும். அதிகாரப் பதவிகள் உங்களை தேடி வரும். பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். குரு பகவானை நட்சத்திரநாதனாக கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை தரும். உங்கள் நட்சத்திரநாதன் குரு பகவான் 4ஆம் வீட்டில் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் சுகஸ்தானம் பலப்படுகிறது. புதிய வீடு, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். தாயாரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் தெரியும். ஆனால் ராசியில் சனி இருப்பதால் சோம்பலை தவிர்ப்பது நல்லது. 10இல் நிற்கும் கிரகங்களால் அலுவலகத்தில் பணிச்சுமை கூடினாலும் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். அரசுத்துறை சார்ந்த தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. ராகு 12இல் இருப்பதால் வெளியூர் பயணங்களால் அலைச்சல் உண்டாகலாம். சந்திராஷ்டமம் ஜனவரி 11, 12, 13. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் 20, 24, 28 மற்றும் ஜனவரி 8, 15. பரிகாரம்: வியாழக்கிழமையன்று தட்சிணாமூர்த்தியை மஞ்சள் மலர் சாற்றி வழிபட மனக்குழப்பங்கள் நீங்கும். உத்திராட்டாதி நட்சத்திரம். பொறுமையும் நிதானமும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் உழைப்பு அதிகரிக்கும் மாதமாகும். உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் உங்கள் ராசியிலேயே ஜென்ம சனியாக ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் எதையும் நிதானமாக செய்வது நல்லது.
வேலைப்பழு அதிகரித்தாலும் 10இல் உள்ள செவ்வாய் உங்களுக்கு தளர்வில்லாத உடலுறுதியை தருவார். ரியல் எஸ்டேட், கட்டுமானம் மற்றும் யூனிஃபார்ம் சர்வீஸ், காவல்துறை போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். எதிரிகள் தானாக விலகுவார்கள். நிதி நிலைமை சீராக இருக்கும் என்றாலும் பெரிய முதலீடுகளை செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பது நல்லது. நண்பர்களுடன் வீண் விவாதங்களை தவிர்ப்பது உறவை வளர்க்கும். சந்திராஷ்டமம் ஜனவரி 12, 13. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் 21, 25, 29 மற்றும் ஜனவரி 9, 15. பரிகாரம்: சனிக்கிழமையன்று ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி வழிபட தடைகள் விலகி வெற்றி கிட்டும். ரேவதி நட்சத்திரம். புத்தி கூர்மையும் வேகமும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாகும். உங்கள் நட்சத்திரநாதன் புதன் பாக்யஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். ஐடி, வங்கி மற்றும் தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் வெற்றியடையும். திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். ஜென்வசனியால் சிறு சிறு உடல் உபாதைகள் வரலாம். உணவு பழக்க வழக்கத்தில் கவனம் தேவை. ஆன்மீக சுற்றுலா சென்று மன அமைதி பெறுவீர்கள். சந்திராஷ்டமம் டிசம்பர் 17 மற்றும் ஜனவரி 13, 14. அதிர்ஷ்ட நாட்கள் டிசம்பர் 22, 26, 20, 30 மற்றும் ஜனவரி 10, 15. பரிகாரம்: புதன்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி தீர்த்தம் அருந்த உடல் ஆரோக்கியம் மேம்படும். மொத்தத்தில் இந்த மார்கழி மாதம் மீனராசி அன்பர்களுக்கு ஜென்வசனியால் வேகம் குறைந்தாலும் 10ஆம் இடத்து சூரியன் மற்றும் செவ்வாயால் விவேகம் கூடி வெற்றியை தரும் மாதமாக அமையும். எதையும் துணிச்சலாக எதிர்கொண்டு சாதிப்பீர்கள். 12இல் ராகு இருப்பதால் சுபவிரயங்கள் ஏற்படும். கவனிக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி 11, 12, 13 ஆகிய நாட்களில் சந்திராஷ்டமம் இருப்பதால் புதிய முயற்சிகளை தவிர்த்து இறை வழிபாட்டில் ஈடுபடுவது நல்லது. சொல்லப்பட்ட பரிகாரங்களை செய்து வளமான வாழ்வை பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறோம். இதேபோல ஒவ்வொரு மாத ராசி பலன்கள், ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஜோதிட குறிப்புகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.